நாதமுனிகளுடைய திருவடி சம்பந்தம் பெற்றதினாலே உய்யக்கொண்டார் மகாச்சாரியராக திகழ்கிறார் சுவாமி. புண்டரீகாட்சர் என்னும் அந்த மகனீயருக்கு உய்யக்கொண்டார் என்னும் திருநாமம் ஏற்பட்ட அற்புதமான சரித்திரத்தை அறிந்ததினாலே நாம் உய்ந்து போனோம். ஆகையால் தான் ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் இங்கே மிக முக்கியமாக புலனாகின்றது. ஒருவேளை நம்மீது சிலர் கோபம் கொண்டு தூஷணம் சொன்னால் கூட நாம் எவ்விதம் இருக்க வேண்டும் தெரியுமா? இப்பொழுது அனுபவித்த இந்த உய்யக்கொண்டாரை போல இருக்க வேண்டும். பெரியோர்கள் திறத்தில் அணுகுவதற்கு பயப்பட வேண்டும். அவர்கள் திருவுள்ளத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நமக்கு என்ன நியமனம் அவர்கள் அளிப்பார்களோ அதை உடனே நிறைவேற்றக்கூடியதான ஒரு செயல்திறன் நமக்கு இருக்க வேண்டும். இதையெல்லாம் ஆச்சாரியர்கள் சரித்திரம் நமக்கு உபதேசிக்கின்றது. அடியேன் இந்த ராமானுஜ வைபவம் என்னும் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் பொழுதே ஒன்று சொன்னேன். ராமன், கிருஷ்ணன் முதலான அவதாரங்களை எல்லாம் நாம் கேட்டு வருகிறோம். கிருஷ்ணாவதார வைபவங்கள், ராமாவதார வைபவங்கள், நிருசிம்மாவதார வைபவங்கள் என்று அதையெல்லாம் கேட்கும் பொழுது ஆனந்தமாகத்தான் இருக்கிறது. ஆனால் பெருமாள் அவர் மிக உயர்ந்தவர் சுவாமி, அவரை போன்று எல்லாம் நம்மால் செய்துவிட முடியுமா என்னும் எண்ணம் நமக்கு உண்டாகிறது. ஆகையால் பகவானுடைய சரித்திரங்கள் என்பவைகள் அனுபவங்கள். ஆனால் ஆச்சாரியர்களுடைய சரித்திரங்கள் என்பவைகள் நமக்கு அனுஷ்டானங்கள். அனுஷ்டானங்கள் என்றால் பிராக்டிக்கல். ஆங்கிலத்தில் தியரி, பிராக்டிக்கல் என்று சொல்கிறோம் அல்லவா, அதுபோன்று இவைகள் அனுஷ்டானங்கள். நமக்கு எது முக்கியம்? அனுஷ்டானம் தான் முக்கியம். ஆகையால் அன்றோ இந்த சம்பிரதாயத்தைச் சேர்ந்த பெரியோர்கள் ஞான வைராக்கிய அனுஷ்டான சீலர்கள். ஞானத்திலும் வைராக்கியத்திலும் அனுஷ்டானத்திலும் மிகச்சிறந்தவர்கள், மிகப்பெரியவர்கள் என்று கொண்டாடப்படுகிறார்கள். அத்தகைய பெரியோர்கள் நமக்கு நம் சம்பிரதாயத்திற்கு ஆச்சாரியர்களாக கிடைத்தது நாம் ஏதோ ஒரு ஜென்மாவில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் செய்த புண்ணியத்தின் பரிபக்குவம் என்பதை உணர்ந்து பூயோ பூயோ நமோ நமஹா நமோ நமஹா நமோ நமஹா என்று அவர்களை அனுதினம் தியானித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வாயினால் பாடி மனத்தினால் அவர்களை சிந்திக்க வேண்டும். அந்த உய்யக்கொண்டாருடைய திருவடிகளை ஆசிரயித்தவர்கள், அதாவது அவரிடத்தில் காலக்ஷேப பரம்பரையில் காலக்ஷேபங்களை செய்தவர்கள் மணக்கால் நம்பி, திருவல்லிக்கேணி பான்பெருமாள் அரையர், சேட்டலூர் செண்டலங்காரர், ஸ்ரீ புண்டரீகதாசர், உலகு பெருமாள் நங்கை முதலான ஆச்சாரியர்கள். எப்படி நம் நாதமுனிகளுக்கு 8 சிஷ்யர்கள் பிரபாவத்தை பார்த்தோமோ அதுபோன்று உய்யக்கொண்டாருக்கு இவர்கள் சிஷ்யர்களாக திகழ்ந்தார்கள். அவர்களில் ஒருவர் மணக்கால் நம்பி. இந்த மணக்கால் நம்பிக்கு இயற்பெயர் ராமமிஸ்ரர் என்பதாகும். ஆனால் குரு சுஷ்ரூஷையில் இவரும் சிறந்தவர். அதனால்தான் இவருக்கு மணக்கால் நம்பி, மணக்கால் நம்பி என்னும் காரண பெயர் உண்டாயிற்று. உண்மையில் இந்த மணக்கால் நம்பி செய்த ஒரு மாபெரும் செயற்கரிய செயல் ஸ்ரீ ஆளவந்தாரை சம்பிரதாயத்திற்கு தலைவராக்கியது. ஒரு காரியத்தை நாம் செய்ய ஆரம்பிக்கிறோம், அதற்குள்ளாக நமக்கு சோர்வு உண்டாகிறது, அயற்சி உண்டாகிறது. ஒரு முறை, 2 முறை, 3 முறை, 4 முறை செய்கிறோம் என்று வைத்துக் கொள்கிறேன். ஒருவேளை அந்த காரியத்தினுடையதான தீர்ப்பு பலன் நமக்கு சித்திக்கவில்லை என்றால் உடனே ஆயாசம் வந்து விடுகிறது, சோர்வு வந்து விடுகிறது. எப்பொழுதுமே உடலில் சோர்ந்து போனால் கூட உள்ளத்தால் நாம் சோர்ந்து போகவே கூடாது. இது ஒரு நீதி. உடலில் நாம் சோர்ந்து போனால் கூட உள்ளத்தால் நாம் எப்பொழுதும் சோர்ந்து போகக்கூடாது. நன்கு உணர்ந்திருக்க வேண்டும் இந்த விஷயத்தை. ஆயிற்றா? மணக்கால் நம்பிக்கு ராமமிஸ்ரர் என்பது பெயர். அனுஜித க்ஷமாயோகம் அபுண்ணிய ஜனபாதகம் அஸ்பிருஷ்டமதிராகந்தம் அஸ்பிருஷ்டமதராகம் தம் ராமம் துரியம் உபாஸ்மஹே. உலகத்தில் 3 ராமர்கள் நமக்கு தெரியும். முதல் ராமர் பார்கவராமன் பரசுராமன், இரண்டாவது ராமன் தசரதராமன் தாசரதி, மூன்றாவது ராமன் பலராமன். முதல் ராமன் பார்கவராமன் என்னும் பரசுராமன், இரண்டாவது ராமன் ஸ்ரீராமன், மூன்றாவது ராமன் பலராமன். 3 ராமர்கள் உண்டாயிற்றா? தற்பொழுது ராமமிஸ்ரர் என்னும் இந்த சுவாமி இவர் நான்காவது ராமராம். ராமம் துரியம் உபாஸ்மஹே. துரியம், துரியம் என்றால் நான்காவது. அவரெல்லாம் எப்பொழுதோ அவதாரம் பண்ணார்கள். என்ற சந்தர்ப்பத்திலேயே அவர்களுடைய அவதார விசேஷங்கள் நடைபெற்றன. யார் பார்த்தார்கள் சுவாமி? அயோத்தியில் ராமன் பிறந்தான், மதுராவில் கிருஷ்ணன் பிறந்தான், அங்கிருந்து திருவாய்ப்பாடிக்கு கோகுலத்திற்கு வந்து சேர்ந்தான், இப்படியெல்லாம் கதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று பலராமனானவன் தேவகி வயிற்றிலிருந்து ரோஹிணி வயிற்றுக்கு மாறினான். அங்கேயே அந்த ரோஹிணி தாயார் என்பவள் அவனை பெற்றெடுத்தாள். இப்படி கதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர்த்து பிரத்யட்சமாக அந்த ராமனை சேவித்தார்களா? இதோ நாம் பார்த்து வரக்கூடிய மணக்கால் நம்பி என்னும் ராமமிஸ்ரர் நான்காவது ராமர். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்னும் மூதரைக்கு மிகச்சிறந்த பொருளாக திகழ்பவர், உதாகரண புருஷராய் திகழ்பவர். உய்யக்கொண்டாரின் ஸ்ரீபாரத்தை ஆசிரித்தவர். ஒரு சமயம் உய்யக்கொண்டாருடைய குமாரத்திகள், குமாரத்திகள் என்றால் அவருடைய பெண்கள், உய்யக்கொண்டாருக்கு பிறந்த பெண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகளை அழைத்து கொண்டு வேறொரு இடத்திற்கு செல்ல வேண்டிய சமயம் மணக்கால் நம்பி அந்த பெண் பிள்ளைகளை அழைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். செல்லும் இடத்தில் ஒரு சிறு வாய்க்காலை போன்றதான ஒரு பகுதி, தண்ணீர் வரத்து அதிகமாக இருக்கின்றது, தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. சிறுமிகளால் அந்த வாய்க்காலை தாண்ட முடியவில்லை. ஏனென்றால் தண்ணீர் வரத்து இருப்பதினாலேயும் வாய்க்காலின் அகலம் அதிகமாக இருப்பதினாலேயும் சற்றே பயந்தவர்களான அந்த பெண் பிள்ளைகள் அதை தாண்ட முடியாமல் தவிக்கின்றார்கள். நாம் என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம் என்றால், சரி இங்கேயே இருங்கள், நான் சென்று ஏதாவது வழி இருக்கிறதா என்று ஆராய்ந்து வருகிறேன், அல்லது நாம் திரும்பிச் சென்று விடலாம் வாருங்கள், உங்களுக்குத்தான் வாய்க்காலை பார்த்தால் பயமாக இருக்கிறது என்பதாக சொல்லி திருப்பி அழைத்து வந்து விடுவோம். ஆனால் ராமமிஸ்ரர் துளியும் தயங்கவில்லை. அகண்டதான அந்த வாய்க்காலின் நடுவில் ஒரு பாலத்தை போன்று இவர் தான் குறுக்கே படுத்து கொண்டார். வாய்க்காலின் இரண்டு கரைகளையும் தொட்டுக்கொண்டு இவர் தான் குறுக்கே படுத்து கொண்டார். அந்த பெண் பிள்ளைகளை, சிறுமிகளை பார்த்து, நீங்கள் என் முதுகின் மீது ஏறி நடந்து எதிர்கரைக்கு செல்லுங்கள் என்று சொல்லுகிறார். ஆழமான வாய்க்கால், தண்ணீர் வரத்து அதிகமாக இருக்கின்றது, அந்த இடம் முழுவதும் சேரும் சகதியமாக இருக்கிறது. எப்படி போவது என்பதாக அப்பிள்ளைகள் திகைத்து நிற்கிறார்கள். இவரோ துளியும் தயங்காமல் அதன் மீது குறுக்காக அணை போன்று ஒரு பாலத்தை போன்று படுத்துக்கொள்ள சிறுமிகள் இவர் முதுகின் மீது கால் வைத்து செல்கிறார்கள். எப்படி இருக்கும்? இது ஒரு காரியத்தை நம்மால் செய்ய முடியுமா? வேதத்தில் மகாபாரதத்தில் ஒரு கதை வருகின்றது. ஒரு சிஷ்யன், அந்த சிஷ்யனிடத்தில் ஆச்சாரியன் சொன்னார், மழை பெய்கிறதப்பா, அங்கே கழனியில் தண்ணீர் பாய்ந்து கொண்டே இருக்கும், இதனால் மடை உடைத்து கொள்ளும், நீ சென்று அந்த மடையை கட்டி வைத்து விட்டு வா, தண்ணீர் அதிகமாக வெளியேறாமல் மடை கட்டி வைத்து விட்டு வா என்று சொன்னார். சிஷ்யன் சென்றான். சென்றவன் திரும்பி வரவே இல்லை. பல மணி நேரமாகிவிட்டது. ஆச்சாரியனுக்கு ஒன்றும் புரியவில்லை. மழையோ கொட்டு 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 என்று கொட்டி கொண்டிருக்கிறது. என்னது, கழனிக்கு சென்ற தன்னுடைய சீடன் திரும்பவில்லையே என்று ஆச்சாரியன் தேடிக்கொண்டு வரார். ஹே பிள்ளாய், எங்கே இருக்கிறாய்? ஹே ஆருணே, எங்கே இருக்கிறாய்? எங்கே இருக்கிறாய் என்று கேட்க சப்தமே வரவில்லை. பல இடங்களில் தேடி பார்த்த பொழுது, ஆச்சாரியரே, அடியேன் இங்கே இருக்கிறேன் என்றான். எங்கே அப்பா? ஆச்சாரியரே, அடியேன் மடையில் படுத்துக் கொண்டிருக்கிறேன். ஏனப்பா? சுவாமி, மடை கட்டுவதற்கு முயற்சித்தேன். எவ்வளவு தடுப்பணைகளை உண்டாக்கினாலும் தண்ணீர் பிரவாகமாக வந்து கொண்டிருக்கிறது. அதை தடுப்பதற்காக நானே குறுக்காக படுத்து விட்டேன் என்று சொல்லுகிறான். என்ன ஒரு குரு சிஷ்ய பாவம் பார்த்தீர்களா? இதையெல்லாம் மனதில் தேக்கி வைத்துக் கொண்டு நம் ஆச்சாரியரிடத்தில் நமக்கு பக்தி பாவம் ஊற்றெடுக்க வேண்டும். ஏதோ ராமானுஜ உபன்யாசம் கேட்டோம், அன்றைய தினத்தில் நல்ல செய்தி கேட்டோம், மறந்தோம் என்று இல்லாமல் இது போன்று குரு சிஷ்ய பக்தி பாவம் வர வேண்டும். என்னப்பா நீயா படுத்திருக்கிறாய்? ஆம் சுவாமி, என்னால் மடை கட்டவில்லை, அதற்கு பதிலாக நானே படுத்தேன் என்றான். உடனே ஆச்சாரியன், பரவாயில்லை, நீ எழுந்து வா என்று சொல்ல தண்ணீரை பிளந்து கொண்டு சிஷ்யன் வெளியே வந்தான். அது முதற்கொண்டு அந்த சிஷ்யனுக்கு உத்தாலகன் என்னும் பெயர் உண்டாயிற்று. இது வேதத்தில் வரக்கூடிய கதை, மகாபாரதத்தில் இந்த கதை அமைந்திருக்கிறது. அதே போன்று இங்கே ராமவிஸ்வரர் அந்த சிறுமிகள் வாய்க்காலை கடக்க முயலாமல் தவித்த பொழுது தான் அணையாக படுத்துக்கொண்டு அவர்களை தன் முதுகில் நடந்து செல்லும்படி சென்றார். இதை அறிந்த உய்யக்கொண்டார் குருபக்தியில் தன்னை விட தன்னுடைய சிஷ்யர் மிஞ்சி இருப்பதை கண்டு உகந்தார். நாதமுனிகள் விஷயத்தில் உய்யக்கொண்டாருக்கு நிகழ்ந்த விஷயங்களை எல்லாம் நாம் கீழே சரித்திரத்தில் பார்த்தோமே. தற்பொழுது அதே உய்யக்கொண்டாருக்கு இவர் ராமமிஸ்ரர் சிஷ்யனாக விளங்கும் பொழுது அவர் நிலை என்ன? சிறுமிகள் அவர்கள் பாதங்களில் மணல் துகள் ஒட்டிக்கொள்ளக்கூடாது, தண்ணீரில் இறங்கினால் அவர்கள் தத்தளிப்பார்கள், தவிப்பார்கள், பயப்படுகிறார்கள் என்பதற்காக தன் முதுகில் பாதத்தை வைத்து நடந்து செல்வதற்காக அப்படியே பாலமாகி படுத்துக் கொண்டதினாலே மணற்கால் நம்பி என்று பெயர் பெற்றார். மணற்கால் நம்பி. சிறுமிகள் பாதத்தில் ஒட்டிக்கொண்ட மணல் துகளுடன் இவர் மீது நடந்து சென்றதினால் மணற்கால் நம்பி என்னும் பெயர் பெற்றார். அந்த மணற்கால் நம்பியை உய்யக்கொண்டார் உகந்து ஏற்று அவர் தம் சிரசில் தலையில் தன்னுடைய திருவடியை வைத்து உனக்கு என்னுடைய பரிபூர்ணமான ஆசிர்வாதங்கள் என்றார். மணக்கால் நம்பி ஆனந்தப்பட்டார். ஏதாவது உனக்கு வரம் வேண்டுமா? என்ன வேண்டும்? என்னிடத்தில் கேள் என்று சொல்ல, சுவாமி, உற்றேன் உகந்து பணி செய்து உனபாதம், உம்மிடத்தில் நான் கைங்கரியம் செய்ததினாலே உம்முடைய திருவடி கிடைத்ததே, இதை விட எனக்கு வேறு என்ன பாக்கியம் இருக்க முடியும் என்று கொண்டாடினார். உய்யக் கொண்டாருக்கு பிறகு மணற்கால் நம்பி இந்த சம்பிரதாயத்தின் தலைவரானார். அந்த மணற்கால் நம்பி ஆளவந்தாரை திருத்தி பணி கொண்ட அற்புதமானதொரு சரித்திரம் தொடங்க இருக்கின்றது. ஆம், இதிலிருந்து நம் ராமானுஜன் நம்முடைய பயணம் செய்ய போகின்றார். ராமானுஜருடைய இன்னருளுக்கு நாம் இலக்காகின்றோம். ஓர் முக்கிய அறிவு.